சொந்த வீடு வாங்கினதுனால நடந்த மன உளைச்சல் இருக்குல்ல, அது என்னன்னு சொல்லுங்க.
எங்கள் சைடில் உள்ள சொந்த பந்தங்கள் எல்லாருமே வீடு வச்சுருக்காங்க சார். எங்களுக்கு மட்டும்தான் வீடு இல்லை. எப்படி ஃபீல் பண்ணேன்னா, நம்ம தான் வந்து எல்லாரை விட அடியில் இருக்கிறோம், நம்மளும் அவங்களுக்கு ஈக்குவலாக வரணும் அப்படின்னு நான் நினச்சேன். வீடு கட்டி இப்போ மூணு வருஷம் ஆயிடுச்சு சார். இப்போ மூணு வருஷத்தில் ஒரு நாள் சந்தோஷமாக இருந்தோம் சார். வீடு கட்டி ஹாலை பார்க்குறோம், பெட்ரூமை பார்க்குறோம், ஏன் கிச்சனை பார்க்குறோம், பாத்ரூமை போய் பார்க்குறோம் சார் கதவை திறந்து. அப்போ நம்மளுக்கு அந்த ஒரு நாள் இருந்தது சார் எனக்கு அந்த மன நிம்மதியும் சந்தோஷமும். அதுக்கப்புறம் இன்னைய வரைக்கும் இல்லை சார். அதுதான் உண்மை.
எங்கள் சொந்த வீடு பெரிய வீடு சார். ஆனால் எங்கள் சொந்தக்காரங்களே எங்களுக்கு வரமாட்டேங்கிறாங்க எங்கள் வீட்டுக்கு. ஏன்னா பெரிய பணக்காரங்களாக இருக்காங்கன்னு சொல்லி ரொம்ப தவிர்த்துக்கிறாங்க. அதனால நாங்கள் இப்போ வாடகை வீட்டுக்கு போயிருக்கோம். என் குழந்தை வந்து அந்த வாடகை வீட்டில் என்ன கஷ்டப்படுறாங்கன்றது தெரிஞ்சுக்கணும். அந்த இஎம்ஐ எல்லாத்தையுமே அவங்க புரிஞ்சுக்கணும். அடிமட்ட மனிதர்களோட லைஃப்பை தெரிஞ்சுக்கணும். அதுக்காக நாங்கள் வாடகை வீட்டுக்கு போயிருக்கோம் சார்.
அவங்கவுங்க சொந்த வீடு வாங்கி வேறு வேறு பிரச்சனைகள் இருக்கீங்க. ஆனால் சொந்த வீடு வாங்கி நாங்கள் பணக்காரர் இருக்கிறனால சொந்த பந்தங்களே வீட்டுக்கு வர தவிர்க்கிறாங்க.
ஆமாம், இப்போ எனக்கு அப்பார்ட்மெண்ட்ஸே சொந்தமாக இருக்குது.